வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. நம்ம தெலுங்கு நடிகர் Pawan Kalyan, அதான் bjpயாவே மாறி சங் பரிவாராகவே மாறி ஒரு RSS என்னெல்லாம் செய்யுமோ அதை விட துணிச்சலாக வீரியமாக தான் ஒரு மாநில கட்சி என்பதை மறந்து ஒரு இந்துத்துவா கட்சி போல் செயல்படுகின்ற Pawan Kalyan வந்து சொல்லியிருக்காரு, இந்திக்கு ஆதரவாக சில கருத்துக்கள், தமிழ்நாட்டு மக்கள் நல்லா இருக்கணும்னு வந்து திருத்தணிலாம் சாமி கும்பிட்டுருக்கிறாரு. இவர் பாவம், இவர் சாமி கும்பிட்டு தமிழ்நாட்டு மக்கள் நல்லா இருக்கணும்னு கேட்கிறாரு. தமிழ் கடவுள் முருகனுக்கிட்ட வந்து இவர் கேட்டு நடக்க போதா, நம்ம தமிழர்கள் கேட்டு நடக்க போதா என்னன்னு தெரியல. சரி, ஓகே, நமக்கு நல்லா இருக்கணும்னு ஒரு மனிதர் கேட்டிருக்காரு, அவரை வாழ்த்தணும். சரி, அவர் இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காரு, படங்களெல்லாம் ஹிந்தியில டப் செய்றீங்க தமிழ் படங்களை, அப்புறம் ஹிந்தி படிச்சுக்க மாட்டேன்னு சொல்றீங்கிறாங்க. அதாவது இவங்களுக்கெல்லாம் அடிப்படை அறிவே இல்லாமல் இருந்திருக்கிறாங்க. ஒரு படத்தை ஹிந்தியில டப் பண்ணி வெளியிடுறதுக்கும் நாங்கள் சின்ன வயசுலேருந்து ஹிந்தி படிக்கிறதுக்கும் என்ன சம்மந்தம் இருக்கு? சரி, ஹிந்தி படங்கள் எத்தனை தமிழ்ல டப் ஆயிருக்கு, தெலுங்கு படங்கள் எத்தனை தமிழ்ல டப் ஆயிருக்கு? அப்போ உடனே நீங்கள்லாம் தமிழ் படிக்கணும்னு சொல்றதா, இல்லை நாங்கள்லாம் தெலுங்கு படிக்கணும்னு சொல்றதா? இப்படி டப் பண்றதுக்கெல்லாம் படிக்கணும்னா கன்னட சினிமாவில் முக்காவாசி தமிழ்ல இருந்து தான் டப் பண்றாங்க. அப்போ எல்லாரும் தமிழ்ல ஒரு பாடமொழியை எடுத்து படிங்கன்னு சொல்லலாமா அவங்கள? அப்படி சொன்னா அது சரியா? நம்ம அப்படி சொல்ல மாட்டோம். ஏன், நமக்கு தெரிஞ்சு நாம எந்த பிற மொழி பேசுபவர்கள் யாரையும் எங்க மொழியை நீங்க படிங்க நம்ம சொல்ல போறதே கிடையாது. அது ரொம்ப தப்பான ஒரு விஷயம். பெங்களூர் போறவன் கன்னடம் கத்துக்க போறான், பெங்களூர்ல இருக்க கன்னடர்கள் தமிழர்கிட்ட பழகி அவன் தமிழ் கத்துக்கிறான், இல்ல தமிழ்நாட்டுக்கு வந்தா தமிழ் கத்துக்க போறான். அப்படிதான் கத்துக்குவாங்களே ஒழிய இங்க வந்து எதையும் பாடமொழியா கன்னடத்தையும் தெலுங்கையும் நம்ம படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த அடிப்படையில தான் எனக்கு எப்படி கன்னடம், தெலுங்கு, மலையாளம், குஜராத்தி, மராத்தி ஒரு அந்நிய மொழியோ அதே மாதிரிதான் இந்தியும். அதனால அதை எங்களுக்கு படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. படத்தை டப் பண்றாங்களா, உடனே நீங்க வந்து ஹிந்தியில டப் பண்றீங்களே அதனால ஹிந்தி படிச்சுக்கோங்க. ஹிந்தியிலையா? ஏஆர் முருகதாஸ் ஹிந்தி தெரியாமலே சல்மான் கானை வச்சு படம் எடுத்துட்டேங்கிறாரு. மணிரத்னம் தில்சேல இருந்து ரோஜால இருந்து பல இந்தி நடிகர்களை தமிழ்நாட்டுக்கு அறிமுகப்படுத்தினாரு. எனக்கு ஒன்றும் அவ்வளோ பெரிய ஹிந்தி கம்ஃபர்டா இல்லை, ஹிந்தி எனக்கு தேவையில்லை, நான் இங்கிலீஷை வச்சே மேனேஜ் பண்ணிட்டேன்னு மணிரத்னம் சொல்லியிருக்கிறாரு. பாக்கியராஜ் நான் அமிதாப் பச்சனை வச்சே படம் எடுத்துட்டேன், எனக்கு ஹிந்தி தேவையில்லைன்னு சொல்லியிருக்கிறாரு. எப்பா, இதுக்கு தொழில்நுட்ப அறிவும் இங்கிலீஷ் நாலேஜும் அந்த தொழில் மீது அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஆர்வம் இருந்தா போதும். இதுக்கு ஹிந்தி கத்துக்கணுங்கிற அவசியமெல்லாம் கிடையாது. அப்ப இந்தியை எப்படியாவது படிக்க வைக்கணும், திணிக்க வைக்கணும். ஏன்னா இந்திக்காரன் ஒருபோதும் இங்கிலீஷ் படிக்க மாட்டான், அவனுக்கு இன்னொரு மொழி என்னன்னே தெரியாது. அதனால அவர்களுக்கு மொழி குறித்த ஒரு போதாமை இருக்கு, மொழியை கற்றுக்கொள்வதில் அவர்களுக்கு ஒரு சிக்கல் இருக்கு, அல்லது அவர்களுக்கு இந்தி தான் இந்தியா, இந்தியாவை பொறுத்தவரை இந்தியை தவிர்த்து வேற எதுவுமே தேவையில்லை அப்படிங்கிற ஒரு எதேச்சாதிகார மனநிலையை திட்டமிட்டு இந்த ஆளும் டெல்லி அரசுகள் அவங்களுக்கு பூத்திட்டாங்க. அதனால அவர்கள் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கான், நம்ம எதுக்கு ஹிந்தி படிக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறான். அதனால அது அவன் இங்க தமிழ்நாட்டுக்கு புழைக்க வந்துட்டு உனக்கு ஹிந்தி தெரியலையா நம்மளை கேட்டுக்கிட்டு இருக்கிறான். இப்ப இந்த சங்கிகளுடைய மனநிலையை அப்படியே பவன் கல்யாண்கிற ஒரு புது சங்கி, அவர் சங் பரிவாரில் இப்ப புதுசா இணைந்திருக்கிறார், அவரும் வந்து சொல்லியிருக்கிறார் இந்த மாதிரி ஹிந்தி படிக்கணும் அப்படின்ட்டு. அவர் ஒரு திரைத்துறையில இருந்து வருகிற முறையில ஹிந்தியில டப் பண்ணா நீங்க எல்லாம் ஹிந்தி படிச்சுக்கணும்னு ஒரு அறிவுபூர்வமான கண்டுபிடிப்பு பண்ணியிருக்கிறாரு.
இது என்னன்னே எனக்கு புரியல. இப்போ ஜாக்கி சான் படத்தை பார்க்கறதுக்கு நம்மலாம் ஜப்பான் மொழி படிச்சுக்கணுமா? இது என்னது இது? உலகம் முழுக்க அவன் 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 படத்தை டப் பண்ணுறான், ரீமேக் பண்ணுறான், கொரியன் படத்தை பார்த்து காப்பி அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படிலாம் பார்த்தா அட்லிக்கு முருகதாஸுக்கெல்லாம் கொரியன் லாங்குவேஜ் தான் நிறைய தெரிஞ்சிருக்கணும். கொரியன் எழுத படிக்க சின்ன வயசுலேருந்தே கொரிய எழுத படிக்க தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்களா என்ன? சின்ன வயசுக்கு வாண்டுக வெப் சீரிஸ் கொரியன் தான் நிறைய பார்க்குதுங்க. ட்ரெயின் டு புஷனில் நடித்த ஹீரோ என்னென்ன படத்தில் நடிச்சிருக்கான்னு 7-8 வயசு பையன் சொல்கிறான். அந்த கொரியன் ஃபிலிம் ஹீரோ இதுக்கு முன்னாடி என்னென்ன படம் நடிச்சிருக்காங்கிறான். வெனம் படத்தில் நடித்த ஹீரோவுடைய இன்னொரு படம் எது, அவனுக்கு ஒரு பையன் இருக்கிறான் அப்படிங்கிற அளவுக்கு தெரிஞ்சு வச்சுக்கிறாங்க. இதெல்லாம் ஆர்வம். 8-9 வயசு பையன் கொரியன் படம் இங்கிலீஷ் படத்தை பத்தி இந்த அளவுக்கு தெரிஞ்சிருக்கிறான்னா அவனுடைய ஆர்வம் வெப் சீரிஸ்ல ஓடிடியில பார்த்து அவன் கத்துக்குவான். இது ஒரு பெரிய மேட்டரே கிடையாது. நீங்க வந்து அப்படி பார்த்தீங்கன்னா கொரியனுக்கு இருக்கிற ஆர்வத்துக்கு கொரியனை ஒரு சப்ஜெக்டை தேர்ட் லாங்குவேஜா கொண்டு வந்தீங்கன்னா நிறைய பசங்க நீங்க 2K kids, Gen Z கிட்ஸ்லாம் விரும்பி படிப்பாங்க. கொரியன் சீரீஸ் மேல அவ்வளவு வெறித்தனமா இருக்காங்க. கொரியனும் நம்ம தமிழ்நாட்டு கான்செப்டோட நிறைய ஒத்து போகுது. சென்டிமெண்ட் பல்வேறு விஷயங்கள் அவங்கெல்லாம் நமக்கு தமிழோட ஏதோ ஒரு நெருக்கமா இருக்கிறாங்க. இந்திக்கும் தமிழுக்கும் இருக்க தொடர்போட தமிழுக்கும் கொரியனுக்கும் இருக்க தொடர்பு அதிகம். அது வரலாற்றின் அடிப்படையிலும் மொழியில் அடிப்படையிலும். சரி, அது தனி சப்ஜெக்ட் விடுங்க. அப்ப இவ்வளவு சாதாரண ஒரு விஷயத்தை எங்கள் மீது திணிக்கிறேங்கிற முறை அடக்குமுறையா கொண்டு வந்திருக்கீங்க. அதான் பட்ஜெட்லயே சொல்லிட்டாங்க, 2500 கோடி ரூபாய் நாங்களே பட்ஜெட்ல போட்டுக்கிறோயா, ஒருபோதும் மும்மொழியை ஏற்றுக்க முடியாது போயா அப்படின்ட்டு தமிழ்நாடு பட்ஜெட்லேயே சொல்லியிருக்காங்க. இப்படி சொன்னதன் விளைவாக இந்த ரூபா நோட்லாம் கொண்டு வந்துட்டாங்கல்ல, இந்த ரூ அப்படின்னு மாத்துனது, இவங்கெல்லாம் பிரிவினைவாதின்னு அர்ணாப் கோஸ்வாமியிலிருந்து நிர்மலா சீதாராமன் வரை நீங்க தனியா இருக்கீங்க, இந்தியாவோட இணையல, இந்த மாதிரிலாம் கதை விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. சரி, பிரிவினைவாதி யாருங்கிறதுக்கு நான் சில உதாரணங்கள் தரேன், அதுக்கப்புறம் யார் பிரிவினைவாதின்னு முடிவு செய்யலாம். இப்போ அண்ணாமலை போன்றவங்களாம் சொல்றாங்க பிரிவினைவாதி அது இதுன்னு. அவங்கள்ட்ட சொல்றேன், உத்தரப்பிரதேச மாநிலத்தினுடைய GST வரி வசூல் என்ன தெரியுமா? 18,880 கோடி ரூபா. ஒன்றிய அரசின் வரி பகிர்வு எவ்வளோ தெரியுமா? 13,089 கோடி. பீகார் எவ்வளோ GST வரி வசூல் பண்ணுது? 4,731 கோடி ரூபா. ஒன்றிய அரசின் வரி பகிர்வு 7,338 கோடி. மத்திய பிரதேசம் 7,384, ஒன்றிய அரசின் வரி பகிர்வு 5,727 கோடி. தமிழ்நாடு இருக்கிறதுலே அதிகமாக வரி வசூல் செய்கின்ற மாநிலம் தமிழ்நாடு தான். எந்த தமிழ்நாடு? அண்ணாமலை சார், நிர்மலா மேடம் எல்லாரும் கேட்டுக்கோங்க, பவன் கல்யாண்லேருந்து எல்லாரும் கேட்டுக்கோங்க. யாரை பிரிவினைவாதி பிரிவினைவாதி நீங்க சொல்றீங்களோ அது இந்தியாவுக்கு தரக்கூடிய வரி பணம் 23,661 கோடி ரூபா தமிழன் தரான். முஸ்லிம்பட்டிக்காரனும் செய்யாறுக்காரனும் கும்மிடிப்பூண்டிக்காரனும் திருத்துறைப்பூண்டி நார்வல்காரன் கோயம்புத்தூர்காரனுடைய ரத்தம், உழைப்பு, அறிவு, திறமை, ஒழுக்கமான வாழ்க்கை, இதன் மூலமாக 23,661 கோடி ரூபாய் அவனுடைய அறிவாலும் உடல் உழைப்பாலும் உங்களுக்கு கிடைக்குது. யாரு? தமிழன் தரான், புதுக்கோட்டைக்காரன் தரான், மதுரைக்காரன் தரான், திருச்சிக்காரன் தரான், விக்கிரவாண்டிக்காரன் தரான். எங்களுடைய உழைப்பு வரி பணம் 23,661 கோடி ரூபா.
ஒன்றிய அரசினுடைய நிதி பகிர்வு எவ்வளவு தெரியுமா? இதெல்லாம் ஆதாரத்தோடு இருக்கு. 2976 கோடி ரூபாய். நாம தர்றது 23,661 கோடி. நீங்க எங்களுக்கு திருப்பி தர்றது 2976 கோடி. யோசிச்சு பாருங்க, உத்தரப்பிரதேசக்காரன் நம்மளோட கம்மியா தந்துட்டு அவன் நம்மளோட கூட வாங்குறான். பீகார்காரன் 4000 கோடி தந்துட்டு அவன் 7000 கோடி வாங்குறான். மத்திய பிரதேசக்காரன் 7000 கோடி தந்துட்டு 5000 கோடி வாங்குறான். ஆனா தமிழன், இளிச்சவாய தமிழன், ஏமாளி தமிழன், உங்க மொழியில் பிரிவினைவாத தமிழன் வெறும் 2900 கூட வாங்கல. ஆனா இருக்கிறதுலே அதிகம் தர்றது ஜிஎஸ்டி தமிழன் தான். இந்த தமிழன் உங்களுக்கு பிரிவினைவாதி. இதை சொன்னா பவன் கல்யாணுங்கிற ஒரு கோமாளியை வச்சு எங்களுக்கு எதிராக அறிக்கை விட வைப்பீங்க. ஏன்னா சவுத் இந்தியால உண்மை என்னன்னா தென்னிந்தியா இன்னைக்கு திரண்டு நிக்குது. கன்னடத்துல உங்களுக்கு இன்னொரு வீடியோ உங்களுக்கு பார்த்துருப்பீங்க. கன்னடத்துல ஒரு போஸ்ட் ஆபீஸ்ல லேடிஸ் எல்லாம் சேர்ந்து அது குரல் கொடுக்குறாங்க. எங்க ஹிந்தி, எங்க கன்னடத்துல பேசு, எதுக்கு ஹிந்திங்கிறாங்க. இதை ஜீவா டுடேல பல முறை சொல்லியிருக்கேன். போஸ்ட் ஆபீஸ்ல தமிழ் முக்கியம், அந்தந்த மாநிலத்துல அந்தந்த மாநிலத்துக்கான மொழி முக்கியம். எங்க அப்பத்தா, எங்க பாட்டி, எங்க பூட்டேன், எங்க சீயா, எங்க கிழவன், எங்க வயசானவன் வந்து அந்த பென்ஷன் பணம் வாங்குறதுக்கு, முதியோர் ஓய்வு தொகை வாங்குறதுக்கு அவன் ஹிந்தியில கேட்க மாட்டான். ஆண்டிப்பட்டியில இருக்கிறவனோ, அரசம்பட்டியில இருக்கிறவனோ, நெய்க்காரன்பட்டியில இருக்கிற கிழவன் வந்து போஸ்ட் ஆபீஸ்ல ஐயா எனக்கு வர வேண்டிய தொகைன்னு அவன் வந்து ஹிந்தியில கத்துக்கிட்டு கேட்க மாட்டான், இங்கிலீஷ்ல கேட்க மாட்டான், தமிழ்ல கேட்பான். ஏப்பே அதுனா போய் வரேன்னுச்சு வரல அப்படின்னு கேட்பான். அவனுக்கு நீ எங்க ஆளு, எங்க மொழி தெரிஞ்ச எங்க பையில வைக்கணும், எங்க தமிழ்நாட்டுக்காரனை தான் வைக்கணும். அதே மாதிரி கர்நாடகத்துல கன்னடத்துக்காரனை தான் வைக்கணும். ஆனா நீ எல்லா இடத்துலையும் வட இந்தியனை கொண்டு வந்து நிரப்புற. இப்ப அங்க பிரச்சனையாயிருக்கு. கன்னடத்துல லேடிஸ் கத்தி இருக்கிறாங்க. ஏன்னா தமிழ்நாட்டுக்காரன் இல்ல, எவனுக்கெல்லாம் படிப்பும் பகுத்தறிவும் குறைந்தபட்சம் இருக்கோ அவன் இந்தி ஏத்துக்க மாட்டான். தமிழ்நாட்டுக்காரன் எதிர்க்கிறாங்கிறீங்களா, தமிழ்நாட்டுக்காரன் மட்டும் இல்ல, மற்ற மாநிலத்திலையும் படிச்சவன் பகுத்தறிவாதி இருந்தானா அவன் எதிர்க்க தான் செய்வான். அது கன்னடமா இருந்தாலும் மலையாளமா இருந்தாலும் தெலுங்கா இருந்தாலும். ஏன் வட இந்தியாவிலேயே நீங்க கொஞ்சம் அவனை படிக்க வச்சு அவன் கொஞ்சம் அறிவு நேர்மையோட செயல்பட்டானா அவன் தமிழ்நாட்டுக்கு சப்போர்ட்டா தான் இருப்பான். ஏன் அவங்கள போய் நம்ம மொழியை படிக்க சொல்றீங்க அப்படிங்குவான். அது மட்டும் இல்ல, படித்த வட இந்திய இளைஞர்கள் கொஞ்சம் வந்து தமிழ்நாட்டையும் சென்னை மதுரை மாதிரி பகுதியை வாழ்ந்து பார்த்துட்டானா இது சொர்க்கம்டா, டே இது சிங்கப்பூர்டா, இது மலேசியாடா, இது இன்னொரு தீவுடா, நமக்கு சொர்க்க தீவுடுன்னு உணர்ந்துருவான். அவனுக்கு தெரியும் தமிழ்நாட்டோட அருமை. அப்ப அவன் தெரியும் நம்ம இந்திய படிச்சு அவன் நினைப்பான், நம்ம இந்திய ஏன்னா இவங்க மேல படிக்க சொல்றீங்க, இவன் அளவுக்கு இங்கிலீஷ் நாலேஜா மாறுங்கடா, இவனை மாதிரி டெக்னாலஜி ஐடி பார்க்க உருவாக்குங்கடா நம்ம ஸ்டேட்லன்னு அவனுக்கு தெரியும். அதுவும் அங்க உள்ள பிசி எஸ்சி இளைஞர்கள் கொஞ்சம் அறிவாளியா இருந்தானா புரிஞ்சுக்குவான், ஆஹா நமக்கு ரிசர்வேஷனே இல்லாம பண்ணியிருக்கானே, இந்த தமிழ்நாட்டுல எத்தனையோ வருஷமா நம்ம பிசி, தமிழ்நாட்டுல பிசியா இருந்தா இந்நேரம் நம்ம பெரிய ஆளா இருக்கலாமே, தமிழ்நாட்டுல எஸ்சியா பிறந்திருந்தா நம்ம முக்கிய பொறுப்புக்கு வந்திருக்கலாமே, நம்ம வட இந்தியால பிறந்ததுனால நமக்கெல்லாம் படிப்பு ஒரு லிமிட்டுக்கு மேல கிடையவே கிடையாது, சர்மாக்களும் பாண்டேக்களும் முகர்ஜிகளும் சட்டோபாத்தியாக்களும் மட்டும்தானே இங்க படிக்கிறாங்க, நம்மெல்லாம் இப்படி போயிருக்கோமே கொஞ்சம் உணர்ந்துருவான். இப்ப கொஞ்சம் வட இந்தியாவிலிருந்து படிச்சவன் இங்க படிச்சுட்டு போறவன் கொஞ்சம் பேர் யோசிக்கிறான். அதனால பிசி ரிசர்வேஷனுக்கு dmk கவர்மெண்ட் இவங்கெல்லாம் கேஸ் போட்டப்போ பல நார்த் இந்தியன்ஸ் அதை ஆதரிச்சான்.
அப்ப தமிழ்நாடு உங்களுக்கெல்லாம் முன்னத்தி ஏறாவும் உங்களை வழிகாட்டுகின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு மாநிலமா இருக்கு. அதை எடுத்துக்கிட்டு சல்யூட் அடிச்சுக்கிட்டு தமிழ்நாடு தான் நமக்கு முன்னோடியா இருக்குங்கிறத பயன்படுத்திக்கிட்டு தமிழ்நாடு மாதிரியே நம்ம மாநிலத்தை ஆக்கணும்னு நினைக்காம திருப்பி திருப்பி தமிழ்நாட்டை எப்படி பீகார் ஆக்கலாம், தமிழ்நாட்டை எப்படி ஊபி ஆக்கலாம், தமிழ்நாட்டில் எப்படி பிசிஎஸ்சியை படிக்க விடாம பண்ணலாம், எப்படி வட இந்தியா மாதிரியே பெண்களையும் இங்க ஒடுக்கலாம், முஸ்லிம்ஸை வச்சு கலவரத்தை பண்ணணும், முஸ்லிம்ஸ் வீடுகளை நொறுக்கணும், பள்ளிவாசலை நொறுக்கணும், தமிழ்நாட்டில் அப்படி ஒரு சூழல் வந்துடாதான் ட்ரை பண்றாங்க. ஒன்னு எழுதி வச்சுக்கோங்க, தமிழ்நாட்டில் சமூக நல்லிணக்கத்துக்கு எதிராக எதுவுமே நடந்துராது. முஸ்லீம்களுக்கு ஒரு பிரச்சனைனா இங்க இந்துக்கள் முதலா வந்து நின்றுவான். முஸ்லீம்ஸ்க்கு ஒரு பிரச்சனைனா எவனோ ஒரு விக்னேஷ் ராஜா பாபுன்னு எவனோ ஒருத்தன் வந்து நிற்பான், முஸ்லீமோடு முன்னாடி வந்து நின்றுவான். ஏன்? ஏன்னா இங்க முஸ்லீம்களுக்கும் இந்துக்களுக்கும் பிரச்சனை இல்லை. முஸ்லீம் அடிச்சுக்கிட்டு கலவரத்தை உண்டு பண்ணிக்கிட்டு நீ ஒட்டுமொத்த சூழலையும் கெடுப்பதை எந்த இந்துவும் கிறிஸ்டின் விரும்ப மாட்டான். அப்ப அப்படியான ஒரு சூழல் இங்க தமிழ்நாட்டில் இருப்பதால் இவர்கள் தமிழ்நாடு கேட்கின்ற மாநில உரிமைகளை எல்லாம் பிரிவினைவாதம்னு சொல்லி அப்படி அப்படி நடக்க நிர்மலா சீதாராமன் மாதிரி ஆட்கள்லாம் முயற்சி பண்றாங்க. ஆனா நான் கொடுத்த இந்த ஃபிகருக்கு என்ன கணக்கு இருக்கு? எவ்வளவு வரி பணத்தை வாங்கிட்டு எவ்வளவு தரீங்க நீங்க? அங்க எவ்வளவு கம்மியா வாங்கிட்டு எவ்வளவு நிறைய தரீங்க? இதுக்கு நேர்மையா பதில் சொல்ல முடியுமா உங்களால? தமிழ்நாட்டை பிரிவினைவாதின்னு சொல்லக்கூடிய நீங்க இதுக்கு நேர்மையான பதில் இருக்கா? அப்புறம் இன்னொன்னு, அதாவது தமிழ்நாட்டுல மட்டும் கல்வி மாநில பட்டியல இருந்தா தமிழ்நாடு உண்மையிலேயே ஏற்கனவே கல்வியில டாப்ல இருக்கு, மிகப்பெரிய இடத்துக்கு போயிருக்கோம். வேற ஒண்ணும் இல்லைங்க. இப்ப இந்த ஒண்ணு காமிக்கிறேன் பாருங்க. பள்ளி கல்வி எழுத்தறிவுக்காக 2025-26 நம்ம சென்ட்ரல் யூனியன் பட்ஜெட்டில் ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் எவ்வளவு தெரியுமா தொகை ஒதுக்கியிருக்காங்க? 78,572 கோடி ரூபாய். ஆனா தமிழ்நாட்டுல கல்விக்கான பட்ஜெட் 46,767. ஒட்டுமொத்த 28 மாநிலம் 9 யூனியன் பிரதேசத்துக்கும் சேர்த்து 78,572. ஒரே மாநிலம் தமிழ்நாடுங்கிற ஒரு மாநிலத்துக்கு மட்டும் 46,767 கோடி. நீங்க எங்க கோவில் கட்டுறதுக்கு கோடி கோடியா பணத்தை வசூலிச்சுக்கிட்டு இருக்கீங்க, இங்க படிக்க வைக்க தமிழ்நாடு இது பண்ணிக்கிட்டு. இதுதான் தமிழ்நாடு, இதுதான் பெரியார் மண், இதுதான் சமூக நீதி மாடல். பெரியார் மண்ணுனா என்ன என்னங்கிறீங்களே, இதுதான் கல்விக்கு இவ்வளவு முக்கியத்துவம் தர்றது, பெண் கல்விக்கு முக்கியத்துவம் தர்றது, தலித்து முன்னேற்றத்துக்கும் பிற்படுத்தப்பட்டோர் முன்னேற்றத்துக்கும் முக்கியத்துவம் தர்றது, அதுதான் பெரியார் மண். இதை பேசுனா உங்களை விட நாங்க இவ்வளவு சிறப்பா இருக்கிறோமே, உங்களுக்கு எதுக்கு நாங்க அவ்வளவு தரணும்னு கேட்டு, உங்களை விட நாங்க சிறப்பா இருக்கோமே, நாங்க ஏன் உங்க மொழியை படிக்கணும்னு கேட்டா பிரிவினவாதி, இவன் பிரிவினவாதி. யோ, நாங்க பிரிவினவாதினா எங்களை தள்ளி வச்சிருக்க நீ யாரியா? முழுக்க முழுக்க தமிழ்நாட்டை எல்லாத்துலேருந்து ஒதுக்கி வைக்கிறது. மெட்ரோக்கு பணம் கிடையாது, ஜிஎஸ்டி நிலுவைத்தொகை கிடையாது, நிவாரண பணிகள் நிவாரண கிடையாது. நாங்க நிறைய பணம் கொடுத்தா எங்களுக்கு 5% கூட தர்றது கிடையாது, 1 ரூபா கொடுத்தா 20 பைசா கொடுக்கறது. எல்லா விதத்திலையும் எங்களை பிரிச்சு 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 பார்த்து ஒதுக்கி வச்சு எட்டி உதைச்சு எங்களை எவ்வளவு கொடுமைப்படுத்த முடியுமோ கொடுமைப்படுத்தி அதையெல்லாம் மீறி எங்க கை காசை போட்டு நாங்களா உழைச்சு உழைச்சு பேருக்கு மத்திய அரசு, ஒன்றிய அரசு, நடுவண் அரசுன்னு நீங்க இருக்கிறீங்க, எதுவுமே எங்களுக்கு தராம, ஆனா எங்க உழைப்பை மட்டுமே நீங்க வாங்கிக்கிறீங்க. அப்படியும் உங்களை விட பல மடங்கு முன்னேறி இருக்கும். எங்க பணத்தெல்லாம் வாங்கிக்கிட்டு நீங்க கோவில் கட்டுறீங்க, ஒரு கக்கூசு கூட அந்த பகுதியில கட்டி முன்னேற்றி இல்லை. கோவில் கட்டுறது, மத கலவரம் ஒண்ணு பண்றது, இதுக்கு மட்டும் பணத்தை வாங்கிட்டு இருக்கீங்க. கேட்டா இப்ப செஸ் வரின்னு வேற ஒரு வரி. அந்த வரியினுடைய நோக்கம் என்ன, லட்சியம் என்னன்னு கேட்டா இந்தியாவின் வளர்ச்சி. அப்படின்னா இந்தியாவின் வளர்ச்சிக்கு, இந்தியாவின் வளர்ச்சி, இந்தியா வளர்ச்சி அடையும் வரைன்னு சொல்லிட்டு அந்த வரியை வாங்கிட்டே இருப்பான். அதுவும் எந்த வரி? மாநில வரி. ஸ்டேட்டுக்கு வர வேண்டிய வரிகள் தான் செஸ் வரியெல்லாம் புதுசு புதுசா வரியெல்லாம் கண்டுபிடிச்சு போடுறாங்க. அப்ப இப்படி எங்க ரத்தத்தை எல்லாம் உறிஞ்சி உறிஞ்சி உழைப்பெல்லாம் எடுத்ததுக்கு பிறகும் நாங்க முன்னேறிக்கிட்டு இருக்கோம். எங்க காசை போட்டு எங்க கல்விக்கு, எங்க பிள்ளைகளுக்கு, எங்க பெண்களுக்கு, சிறுபான்மையினருக்குன்னு எல்லாருக்கும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனா எங்களுக்கு நீங்க தர பேரு பிரிவினைவாதி. இதை சப்போர்ட் பண்றதுக்கு நீங்க ஆந்திரால இருந்து ஒரு சங் பரிவார் கூட்டத்தை கூட்டி வந்துகிட்டு இருக்கீங்க. ஆந்திராலேயே ஆதரவெல்லாம் கிடையாது, அங்கேயுமே இந்திய எதிர்ப்பு வந்துருச்சு. சந்திரபாபு நாயுடு சொல்லிட்டாரே, தமிழன் தான் லண்டன்லயே அமெரிக்காவிலையும் இருக்கான், காரணம் இங்கிலீஷ் படிச்சிருக்கான், இருமொழி கொள்கையினால நல்லா வந்திருக்கான்னு சொல்லாம சொல்லிட்டாரே உங்க கூட்டணி கட்சி தலைவர். நீங்க அவர் வேற இப்படி உளறிட்டாரே, பேசிட்டாரே, ஐயோன்னு பதறிக்கிட்டு இவரை வச்சுக்கிட்டு நீ ஏதாவது பேசு அப்படின்னு பவன் கல்யாணம் வந்து கிச்சா ஊங்கிற மாதிரி இறக்கி விட்டுருக்கீங்க. இதெல்லாம் எடுபடாது. எங்களை நீங்க பிரிவினைவாதின நீங்க யார்? மாநில உரிமைகளுக்காக தொடர்ந்து குரல் கொடுத்து மாநிலத்தை வளர்த்தெடுத்துக்கின்ற நாங்கள் பிரிவினைவாதியா? ஒரு குறிப்பிட்ட மாநிலத்தை இந்தி பேசாத மக்களை பழிவாங்கும் நோக்குடன் நன்றாக படிக்கிறார்கள், முன்னேறுகிறார்கள், அறிவாளிகளாக இருக்கிறார்களேன்னு பொறாமையுடன் எங்களை பிராண்டி வைக்கின்ற, கிள்ளி வைக்கிறேன்னு சொல்லுவாங்க. சின்ன பிள்ளைங்க அப்படி கிள்ளி வச்சுட்டு போவாங்க பொறாமையில. நல்லா படிக்கிறானா நோட்டை கிழிச்சுவாங்க. நல்லா படிக்கிற நோட்டை கிழிக்கிறது, ரெக்கா நோட்டை திருடி வைப்பான். நல்லா படிப்பு வராத மக்கு பையன்லாம் பொறாமையில டீச்சர் இவனை பாராட்டிகிட்டே இருக்காரு, ரெக்கா நோட்டை திருடி வச்சிருவான், ரெக்கா நோட்டை கிழிக்கி வச்சிருவான், ஹால் டிக்கெட்டை கிழிச்சு போட்டுருவாங்க தெரியுமா? அந்த மாதிரியான வேலையில செய்றீங்க. உன்னை ஹிந்தி படிக்க விட்டா பணம் தர மாட்டேன், இதை ஏத்துக்காட்டி பணம் தர மாட்டேன் அப்படின்னு பழி வாங்குற மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஆகவே prakash raj அழகா பதில் சொல்லியிருக்காரு. அவர் தமிழர் கிடையாது, கன்னடத்துக்காரர். அவர் சொல்றாரு இந்திய, அவர் ஒரு பதில் அழகா சொல்லியிருக்காரு, இந்திய நாங்க எதுக்கியா படிக்கணும், யாருக்காவது இந்த பவன் கல்யாணுக்கு புத்தி சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காரு. அவர் சொல்லியிருக்காரு, உங்கள் இந்தி மொழியை எங்கள் மீது திணிக்காதீர்கள் என்று சொல்வது மொழியை வெறுப்பது அல்ல, அது எங்கள் தாய்மொழியின் சுயமரியாதையை பாதுகாப்பது என்று இந்த பவன் கல்யாணுக்கு யாராவது சொல்லுங்கப்பா, ஏ எப்பா அப்படின்னு இந்த வடிவேல் சொல்ல, யாரையாவது உன்னை நிறுத்த சொல்லுங்கப்பா அப்படின்னு. ஒரு படத்துல ஆட்டோவை போட்டு நொறுக்கிட்டு இருப்பாங்க வடிவேலு, சரியா நொறுக்கல ஷூட்டிங், திருப்பி ஆட்டோவை ஒன்ஸ் மோர் ஒன்ஸ் மோர் கேட்டு நொறுக்குவாங்க. அப்போ வடிவேலு சொல்லுவாங்க, ஐயோ யாராவது உனக்கு மோரை கொடுங்கப்பா, நிப்பாட்டுங்கப்பா அப்படின்னு. ஒன்ஸ் அவனை ஏன் ஆட்டோ போட்டு நொறுக்கிறேன் அப்படின்னு. அது மாதிரி இந்த பவன் கல்யாணுக்கு ஏதாவது மொழினா என்ன, மாநிலம்னா என்ன, சுயாட்சினா என்ன, உரிமைனா என்ன, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் என்னன்னு கொஞ்சமா சொல்லித்தாங்கப்பான்னு prakash raj வந்து பொட்டில் அடிச்சாப்புல சொல்லியிருக்காப்புல. ஸோ நம்மளை பிரிவினவாதி என்று சொல்பவர்கள் உண்மையில் யார், தேச ஒருமைப்பாட்டிற்கு எதிராக செயல்படுபவர்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பதிவு. இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேர்வதற்கு நமது ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து பாருங்க, நம்ம நண்பர்கள் உறவினர்களையும் பார்க்க சொல்லுங்க. நன்றி.